அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்வைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷார் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிகனமழை எச்சரிக்கை அதன்படி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளியல் கலர்கள் கட்டாயம் விடுமுறை என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளியல் கலர்கள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனக்கு துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களை லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் நம்மளோட சேனல்ல ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க அது மட்டும் இல்லாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பல்வேறு மாவட்டங்கள்ல மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் தற்போது தமிழக அரசு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க அதன்படி புதிதாக உருவாக காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டாங்க தென்மேற்கு வங்கல் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு மன்றம் தீவிரமடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் வட தமிழகத்தை நோக்கி நகர்வதால் இன்று தமிழ்நாட்டில் பல பகுதியில் கனமழை தொடருமான தற்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் பல மாவட்டங்களில் இன்று பள்ளியல் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தீவிர காற்றழுத்த தாழ்வு போதி இன்று பிற்பகல் தென் தென்மேற்கு மற்றும் மத்திய வங்கல் பகுதியில் தாழ்வு மண்டலமாக வலுவடைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நாளை இது தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது இதனுடன் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது தென்கிழக்கு அர்பல் பகுதியில் தீவிர தாழ்வும் தற்போது உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இன்று கன முதல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக செங்கல்பட்டு கடலூர் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை தஞ்சை தஞ்சாவூர் மட்டுமல்லாமல் திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக இன்றைய நாட்கள் பள்ளியல் கலர்கள் விடுமுறை விடப்பட்டன மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக செங்கல்பட்டு திருவள்ளூர் விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கலர்கள் ஒன்று பிறப்பிக்கப்பட்டனர் கனமழை காரணமாக பகுதியில் மக்கள் தற்போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு ஆலோசனையும் வழங்கப்பட்டு வருகின்றனர் தமிழக அரசு இந்த வடகிழக்கு பருமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை வட ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் கூடுதலான மழை பதிவானதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கி இதுவரை இயல்பை விட ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு கூடுதலான கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பொதி புயலாகுமா என்பதன் கேள்விகளுக்கு தற்போது இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு போன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென்மேற்கு வங்கடல் பகுதியில் காற்றழுத்த தாளு போதை உருவாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் நேற்று முதல் இன்று வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை பெய்து அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் பரவலாக கனமழை பெய்து அறிவிக்கப்பட்டனர் சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள் மழை அதிகரித்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இந்நிலையில் தென் மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குனர் அமுதா அவர்கள் சென்னையில் நேற்று கூறியதாவது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருமழை தொடங்கி இதுவரை ஐம்பத்தி ஒன்பது சதம் அளவிற்கு கூடுதலான கனமழை பெய்து அறிவிக்கப்பட்டனர் இந்நிலையில் நேற்று முன்தினம் காலை ஐந்து முப்பது மணியளவில் தென்மேற்கு வங்கடல் போதில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகி அதே போதிய எட்டு முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே போதிய நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு திசையில் நகர்ந்து இன்று மதியம் தென்மேற்கு மற்றும் அணையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல் போதியில் தமிழக மற்றும் ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னையில் இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர நிலைக்கு செல்லும் போதுதான் அவை பொயிலாகுமா என்பது தெரியும் என அறிவிக்கப்பட்டனர் ஓரளவு சரியாக சொல்ல முடியும் என அறிவிக்கப்பட்டனர் இன்று அது பற்றி தெரியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாகவும் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் புதுவை கரைகள் ஆகிய போதிலும் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இதனால் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர் இந்நிலையில் நான்கு இடங்கள் மிக கனமழை பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மீனவர்களுக்கும் எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டு வந்துள்ளனர் குறிப்பாக அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இன்றைய நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எது என்பது தற்போது பார்க்கலாம் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அதிக நிலை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இதற்கு வரக்கூடிய நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆரஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது இன்று பார்க்கலாம் சென்னை திருவள்ளூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் அரியலூர் திருவாரூர் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இதற்கு முன்பாக சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் தற்போது ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் மேலும் திருப்பத்தூர் தர்மபுரி சேலம் திருச்சி புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்ய அறிவிக்கப்பட்டனர் இதை தவிர பிற மாவட்டங்களுக்கும் மழையின் தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்காங்க என்பது தற்போது கொடுக்கப்படவில்லை ஆனால் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி பார்க்கலாம் நாளை நாட்கள் சென்னை செங்கல்பட்டு திருவாரூர் தஞ்சாவூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழக அரசு மழையின் தாக்கம் தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் மீனவர்கள் கட்டாய மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் தற்போது அறிவித்தல் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அது மட்டுமல்லாமல் இன்று முதல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு குறிப்பாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக தீவிர கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக அக்டோபர் மாதங்களில் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம் தற்போது தமிழக அரசு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு மக்கள் கண்டிப்பாக அங்கிருந்து அகற்றப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தீயணைப்பு பணியினர் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் தற்போது நல்லபடி தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர் அதன்படி வரக்கூடிய நாட்கள் மீண்டும் பாதிப்பால் ஏற்படாத வண்ணம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்